Cuddalore மாவட்டம் திட்டக்குடி அருகே கள்ள நோட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கில் இருவர் கைது செய்யப்பட்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் Cuddalore மேற்கு மாவட்ட பொருளாளர் செல்வம் என்பவரை அடிதடி வழக்கில் போலீசார் தேடி வந்தனர். திட்டக்குடி அருகே உள்ள அதர்நத்தம் கிராமத்தில் பதுங்கி இருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் போலீசார் அங்கு சென்றபோது செல்வம் தப்பியோடி விட்டதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து அந்த இடத்தில் சோதனை மேற்கொண்டபோது 86,000 ரூபாய் மதிப்பிலான கள்ள நோட்டுகள் இருந்ததைக் கண்டு போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். கள்ள நோட்டுகள், அவற்றை அச்சடிக்க பயன்படுத்தப்பட்ட பிரிண்டிங் மற்றும் பணம் எண்ணும் இயந்திரம், வாக்கி டாக்கி, கத்தி உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்த போலீசார் தனிப்படை அமைத்து விசாரணையை தீவிரப்படுத்தினர். இதன் தொடர்ச்சியாக நவீன் ராஜா, கார்த்திக் உள்ளிட்ட இருவரை கைது செய்த போலீசார் அவர்கள் மீது 8 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். தப்பியோடிய VCK பிரமுகர் செல்வத்தை தேடி வருவதாக Cuddalore மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.
காவல்துறை வந்த உடனே அந்த வீட்டில் தங்கியிருந்தவர்கள் எல்லாரும் ஓடிவிட்டார்கள். பட் 2 பேர் மட்டும் இப்போ பிடித்திருக்கிறோம். அந்த வீட்டை சோதனையிட்ட பொழுது அதில் வந்து சில அந்த கலர் ஜெராக்ஸ் மிஷின் ஒரு 2, வாக்கி டாக்கிகள் ஒரு 5, லேப்டாப் 1, ஏர் கன் 2, தென் இந்த கவுண்டிங் அதாவது ரூபாய் நோட்டுகளை கவுண்ட் செய்யக்கூடிய அந்த மிஷின் 1, தென் இது மாதிரி ஃபேக் கரன்சி அதாவது 500 ரூபாய் நோட்டு ஜெராக்ஸ் எடுத்தது ஒரு 170 இது இருந்தது. ஆல்மோஸ்ட் இப்போ 2 பேரை நம்ம பிடித்திருக்கிறோம். நவீன் அண்டு கார்த்திக் இருவரை வந்து கைது செய்திருக்கிறோம்.